வணக்கம் எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு. நேற்று திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். சகோதரர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேங்கைவயல் பிரச்சனையில் மதம் மாறுறது தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றாரு. வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க மட்டும் போராடல, எல்லா கட்சியினரும் வேங்கைவயல் பிரச்சனையை கையில் எடுத்து நீ நீதி வேண்டும் என்று கேட்டு போராடினாங்க. ஆனா கோர்ட்டு அவமதிப்புக்கு அப்புறம் திராவிட அரசு கொண்டு போய் என்ன சொல்லுது, ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுல உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா உங்க கூட்டணியில தானே இருக்காரு அவங்க. நீங்க போய் எப்போ வேணாலும் அவங்க நேரம் சந்திக்கலாம்ல, போய் சந்திச்சு அங்க என்னன்னு கேட்டிருக்கலாம், இல்ல அவங்களை எதிர்த்து நீங்க போராட்டம் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு மதம் மாறுவதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லைன்னா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? திராவிட அரசு மதம் மாறினா எதுவும் செய்யாதுன்னு சொல்ல வர்றீங்களா? இல்ல மதம் மாறினா செய்த தவறு இல்லைன்னு ஆயிரும் சொல்ல வரீங்களா? ஏன்னா உங்க கூட்டணியில் இருக்கீங்க, அவர் கூட நீங்க தொடர்புல இருக்கிறதுனால அவங்க திட்டம் என்னன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க வந்து ஒரு தவறு செஞ்சிருக்காங்க, அந்த தவறு இல்லைன்னு சொல்லி நீங்க போராட்டம் பண்ணலாம், இல்லை நேரடியா போய் பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு மதம் மாறணும்னு சொல்றதுன்னா இது ஒரு நல்ல விஷயமா? அப்ப நாளைக்கு கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன், பாலியல் துன்புறுத்தல் பண்றவன் இவங்கெல்லாம் வந்து மதம் மாறுங்கன்னு சொல்ல வரீங்களா? இப்படி செஞ்சா மதம் மாறினால் திராவிட அரசு எதுவும் செய்யாதுன்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா கூட்டணி இருக்கீங்கல்ல, நீங்க தானே இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தணும். எங்க போய் எங்க எந்த விஷயத்துக்கு எந்த விஷயத்தை கொண்டு வரீங்க நீங்க? ஒரு விஷயம் சரியா தவறான்ற போராடாம மதம் மாறுங்கன்னு சொல்ல, மதம் மாறுறத தவிர வேற வழி இல்லைன்னா என்ன அர்த்தம்? அதனால வந்து அவங்க திராவிட மர திராவிட மாடல் அரசு தவறு செய்தவர்கள் மதம் மாறினால் விட்டுவிடும் என்று சொல்ல வர்றீங்க போல இருக்கு. தமிழக மக்களை நன்றாக சிந்தியுங்கள். இவங்களை வந்து மக்கள் நீங்க அங்கீகாரப்படுத்தி பதவியில உட்கார வச்சு அளவு பார்க்குறீங்க. ஜாதி பார்க்கவில்லை, மதம் பார்க்கவில்லை. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, நாங்க வந்து ஒரு கேஸ் போட்ட உடனே நாங்க மதம் மாறுறதை தவிர வேற வழி இல்லைன்றாங்க. அப்ப அவங்க எந்த ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்க? அதனால நன்றாக மக்களை சிந்தியுங்கள். மக்களுக்கான ஒரு அரசு வேண்டும், மக்களுக்கான ஒரு தலைவன் வேண்டும் என்று நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நன்றி, வணக்கம்.